குடியரசு தினத்தை பற்றியும் இங்கே பேச வருகை புரிந்திருக்கின்ற நமது பகுதியினுடைய ஹியூமன் ரைட்ஸினுடைய தலைவர் பொதுநலவாதி தம்பி பாபு அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற ஹியூமன் ரைட்ஸினுடைய தம்பி சசி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற தினகரன் ஆசிரியர் அன்புக்குரிய தம்பி நமது பஞ்சாயத்தினுடைய செயலாளர் ஜெய்சீலன் அவர்களே, மற்றும் GSS தலைவர்
பெரியோர்களே, தாய்மார்களே, இங்கு அமர்ந்திருக்கும் பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் 75வது இந்திய குடியரசு தினத்தின் வாழ்த்துகளோடு இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றிய அருமைக்குரிய தம்பி பழனி அவர்களே, நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இங்கு அமர்ந்திருக்கும் ராஜன் மற்றும் அவர்கள் நண்பர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற ஓரியண்டல் பஞ்சாயத்து தலைவர் VC Ganesan அவர்களே, ஓரியண்டல் பஞ்சாயத்து செக்ரட்டரி அருமைக்குரிய அண்ணன் ஜெயசீலன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற ஹியூமன் ரைட்ஸ் பிரசிடென்ட் பாபு அவர்களே, ஹியூமன் ரைட்ஸ் சார்ந்த அருமைக்குரிய சகோதரர் சசிகுமார் அவர்களே, ஆர் பிரகாசம் அவர்களே, இந்திய குடியரசு தினம் என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இண்டிபெண்டன்ஸ் டேக்கும் இந்திய குடியரசு தினத்துக்கும் என்ன வித்தியாசம்? நம் நாடு எப்ப சுதந்திரம் பெற்றது, குடியரசு எப்ப பெற்றது? குடியரசுனா என்ன, சுதந்திரம் என்ன? இது ரெண்டுக்கும் நம்ம வித்தியாசம் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஆங்கிலேயர்கிட்ட இருந்து 1947வது வருடம் ஆகஸ்ட் மாசம் 14ஆம் தேதி நைட்டு முடிய போற சமயத்திலையும் விடியற் காலை 15ஆம் தேதி விடியல்ல யூனியன் ஜாக் என்பவரை கொடியை இறக்கிவிட்டு நமது கொடியை ஏற்றி நமக்கு இந்திய சுதந்திரம் பெற்றதாக அறிவித்தார்கள். ஆனால் 1947 நம்ம சுதந்திரம் பெற்று நமக்கு எந்த சுதந்திரமும் கிடைக்கல. வெறும் கொடியை ஏற்றி விட்டுட்டு நம்ம கிட்ட நாட்டை ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் 3 வருஷம் கழிச்சு தான் இந்திய குடியரசு தினமான இன்று நமக்கு எல்லா குடியுரிமையும் தந்தானுங்க. அந்த தினத்தை தான் நம்ம இந்திய குடியரசு தினமாக நாம கொண்டாடி இருக்கிறோம். இன்னையிலிருந்து தான் Baba Saheb doctor BR Ambedkar இயற்றிய சட்ட திட்டங்களையும் மற்றும் நமக்குள்ள என்னென்ன வேறுபாடு குடியரசு நம்ம நாட்டை நம்மளே தேர்ந்தெடுத்து நடத்துறதுக்கு அந்த நாளை குறிப்பிட்டு தான் இந்த நாளே நமக்கு குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளை நிறைய பேர் லைன்ல கொண்டாடுறது இல்ல. யார் யார் பிறந்த நாளோ என்னென்ன ஃபெஸ்டிவலோ கொண்டாடுறாங்க. இந்த மாதிரி நாளை கொண்டாடணும், மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இந்த மாதிரி செய்யறதுல ராஜா முன் வந்திருக்கிற பத்தி நான் பெருமைப்படுறேன். இந்த மாதிரி நிகழ்ச்சியை நிறைய நடத்தணும். இந்தியாவை பத்தி நம்ம எடுத்துரைக்கணும். இந்தியாவுல என்னென்ன வளர்ச்சி அடைந்திருக்குது, என்னென்ன தேவைப்பிரியா இருக்குது, இதெல்லாம் நம்ம எடுத்து சொல்லணும். அப்பதான் மக்களுக்கு புரியும். அதனால இங்க வந்திருக்கிறவங்க நிறைய பேச வேண்டியது இருக்குது. இருந்தாலும் இந்த ஒரு வாய்ப்பினை எனக்கு கொடுத்த தலைவர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓரியண்டல் பகுதியிலே குடியரசு தினத்தையொட்டி 75வது ஆண்டு குடியரசு தினத்தையொட்டி அருமையான நிகழ்ச்சி ஏற்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறதான அருமையான தம்பி ராஜா அவருடைய சார்ந்த குழுக்களுக்கும் இந்த குடியரசு தினத்தினுடைய இந்த வரவேற்பு நிகழ்ச்சியும் இந்த நிகழ்ச்சியில பேசுவதற்காக அழைப்பாளர்களாக அழைக்கப்பட்டிருக்கிற யாவருக்கும் இந்த காலை வணக்கத்தை கூறி, அதோடு கூட 75வது ஆண்டு குடியரசு தினத்துடைய நல்வாழ்த்துக்களையும் கூறி ஒன்று இரண்டு வார்த்தைகளை கூறி நான் முடிக்க பிரயாசப்படுகிறேன். அருமையான தம்பி VC Nataraja அவர்கள் அருமையாக சொன்னார். குடியரசு என்றால் என்ன சொன்ன, சுதந்திரம் என்றால் என்ன சொன்ன. சுதந்திரம் என்று சொன்னால் சுதந்திரம் வாங்கி கொடுத்ததுதான் சுதந்திரம். அவர் சொன்னார், கொடிய நம்முடைய நாட்டிய கொடியை ஏற்றி வெள்ளையன் வெளியேறின பிற்பாடு நாட்டை ஒப்படைத்து போய்விட்டார்களே தவிர அதுக்கு பிற்பாடு அடிமைகளாகத்தான் நாம் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுப்பதற்காக இந்திய நாட்டுடைய மத்திய அரசாங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த நிர்வாகத்தை ஏற்படுத்துவதற்காக 3 ஆண்டு கழித்து அந்த நிர்வாகத்தை ஏற்படுத்தி அதற்கு ஒரு பிரதமர், பிரசிடென்ட் என்று சொல்லி தீர்மானம் பண்ணி எடுத்து குடியேறின நாள் தான் இந்த குடியரசு தினம். இந்த நாளில குடியரசு ஆட்சி வந்தாலும் கூட சில ஆண்டு காலமாக, எத்தனை ஆண்டு காலமாக அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருந்த, ஏன்னா அந்த காலத்துல ஜாதிகள் வித்தியாசம், அந்த ஜாதிகளின் அடிப்படையிலே தான் மற்றவர்களை அடிமைகளாக வைத்து வாழ்ந்து கொண்டிருந்த அந்த குடியரசு வாழ்ந்தாலும் கூட அடிமைகளாக இருந்த நாட்களிலே டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய அந்த சட்ட திட்டத்தின் பிரகாரம், அந்த அவருடைய சட்டம் இயற்றிய அந்த சட்டத்தின் பிரகாரம் அமலுக்கு வந்தாலும் கூட அதிலிருந்து பிரித்தெடுத்து சில மக்களுக்கு உண்மையான ஒரு குடியுரிமை ஏற்படுத்தி கொடுத்த இந்த நாள் தான் உண்மையான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொடுத்த நாள். ஆகவே இந்த நாளை நாம மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும். இந்த நாளில் அநேகர் குடியரசு தினம் வந்துவிட்டது, எல்லாரும் வீட்டில மாம்சங்களை கொண்டு வந்து பிரியாணி செய்து அது செய்து இது செய்து குடித்து கொண்டு கொண்டாட்டமாக இருக்கலாம். ஆனாலும் உண்மையான குடியரசு தினம் அருமையான தம்பி வி.சி. நடராஜன் சொன்ன மாதிரி வீடு வீடாக நாம் இன்றைக்கு குடியுரிமை பெற்ற இந்த நாளை நாம கொண்டாட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
75வது பால விழா குடியரசு தினத்தை கொண்டாடி இருக்கின்ற இந்த நேரத்தில் இங்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் திரு வி.சி. கணேசன் உள்பட இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற அனைவருக்கும் இந்த காலை நேரத்தில் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நமது நாடு சுதந்திரம் பெறுவதற்கு முன் 56 சமஸ்தானங்கள் மன்னர்கள் ஆட்சியின் கீழே இருந்தது. அப்போது ஆங்கிலேயர்கள் நம்மை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். பல சுதந்திர போராட்ட தியாகிகள் இந்தியாவை ஒரே தேசமாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் மன்னர்கள் ஆட்சியை செய்து கொண்டிருந்தவர்களை அழைத்து அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரே குடையின் கீழ் கொண்டு வந்து இந்தியா என்ற ஒரு கட்டமைப்பு உருவாக்கி அதன் மூலம் நமக்கு நாட்டின் சுதந்திரத்திற்கான போராட்டத்தை முன்னெடுத்து அதிலே வெற்றி கண்டு நாம் சுதந்திரம் பெற்றோம். வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தத்துவத்தின் அடிப்படையில் 56 மாகாணங்களும் வெவ்வேறு பண்பாடு, கலாச்சார, மொழி என்று பிரிந்திருந்தது. இதையெல்லாம் மறந்து நாம் அனைவரும் ஒன்றே ஒன்றே என்ற நோக்கத்தோடு வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அடிப்படை கொள்கையிலே வைத்து நாம் சர்வாதிகார நாடாக இருந்தால் இதை செயல்படுத்த முடியாது, அதை ஜனநாயக நாடாக உருவாக்கினால் மட்டுமே செயல்படுத்த முடியும் என்று டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கூறிய அந்த தத்துவத்தை ஏற்று நமக்கென்று ஒரு தனி அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கி அதை நடைமுறைப்படுத்திய நாள் தான் இன்று குடியரசு தினம். உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்ற பெருமையை நாம் பெற்றிருக்கின்றோம். அந்த ஜனநாயக கட்டமைப்புக்கு காரணகர்த்தாவாக இருந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இந்த நேரத்திலே நாம் நினைவு கூர்ந்து அவரால் எழுதி அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த சட்டத்தை மதித்து அந்த சட்டத்தை போற்றி வணங்க வேண்டிய இந்த நாளில் நாம் ஒன்று கூடி இந்த விழாவை எடுப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதற்காக ஏற்பாடு செய்த அருமை தம்பி திரு ஆனந்தராஜ் அவர்களுக்கும் அவரை சார்ந்த நண்பர்களுக்கும் நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த 75வது குடியரசு தினத்திலே ஓரியண்டல் பகுதியிலே இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த, எந்த லாபத்தையும் எதிர்பார்க்காத, எந்த ஒரு எதிர்பார்ப்புமே அவர் எதிர்பார்ப்புமே வந்து அதற்கு ஆசைப்படாம நம்ம லைன்ல இருக்கிறவங்களே எல்லாரையும் ஒன்னா சேர்த்து இந்த பகுதியில ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு வரணும் அப்படின்ட்டு ரொம்ப முயற்சி எடுக்கிறார். அப்பப்போ வருவார், ஆனா ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் வச்சிடலாம், ஆனா ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் வச்சிடலாம் அப்படின்னு. ஆனா இதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு இன்னைக்கு தான் ஒரு ரொம்ப நாளா வந்து எதிர்பார்த்திருந்த அந்த நேரம் இன்னைக்கு வந்து கரெக்டா அமைஞ்சுது. ஏன்னாக்கா இது வந்து இந்த ரிப்பப்ளிக் டே, அதாவது குடியரசு தினம் அப்படின்னு சொல்றது வந்து இதுக்கு வந்து காட்ஃபாதர் யாருன்னாக்கா டாக்டர் அம்பேத்கர் தான். டாக்டர் அம்பேத்கர் இல்ல, நாம எல்லாம் இல்ல. ஆனா நம்ம எல்லாரும் வந்து வீட்டுல வந்து வேற வேற ஃபெஸ்டிவல் எல்லாம் கொண்டாடுறோம். ஒரு சில சமுதாயத்தினர் அவங்களுக்கு தகுந்த மாதிரி போன்ற பண்டிகைகள் கொண்டாடுவாங்க. ஆனா இந்திய நாட்டுல வந்து the great festivals அப்படின்னு சொன்னாக்கா அனைவராலும் கொண்டாடக்கூடிய ஃபெஸ்டிவல் எதுனாக்கா ஒன்னு சுதந்திர தினம், இன்னொன்று குடியரசு தினம். குடியரசு தினத்தை வந்து மறந்துடுறவங்க வந்து இந்த உலகத்துல வந்து பிறந்து இந்த இந்திய நாட்டுல பிறந்து அவங்க வந்து அருகதையற்றவர்கள் என்று நாம் சொல்ல வேண்டும். ஏன்னாக்கா வந்து குடியரசு தினம் வந்ததுக்கு வந்து அநேக வரலாறு இருக்கிறது. ஆகஸ்ட் 15 அது வந்து ஒரு டேட் பிக்ஸ் பண்ண டேட்டு. ஆனா இயல்பா உருவானது நாள் குடியரசு நாள். எப்படின்னாக்கா 1929 ஜனவரி 26ஆம் தேதி லாகூர் காங்கிரஸ் அப்படின்ற ஒரு மாநாடு நடந்துச்சு 1929. அப்போ அந்த நேரத்துல அன்னைக்குதான் வந்து நாம் எல்லாருமே வந்து சுதந்திரம் பெறணும், இந்த பிரிட்டிஷ் கிட்ட இருந்து நாம எல்லாம் வந்து ஃப்ரீ ஆகணும் அப்படின்ட்டு டிசைட் பண்ண நாள் தான் 1929 ஜனவரி 26. அந்த நாள்ல தான் நாம் வந்து சுதந்திரம் வாங்கணும் அப்படின்ட்டு நம்முடைய இந்திய தலைவர்கள் எல்லாம் நிர்ணயிச்சாங்க. ஆனா அந்த நேரம் வந்து நம்மளுக்கு நடக்கல. அதனால வந்து அன்னைக்கு பிரிட்டிஷர்ஸ் வந்து 1947 வந்து அவங்க சுதந்திரம் கொடுக்கும் பொழுது ஜனவரி 15ஆம் தேதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா நம்மளுக்கு இந்த ஜனவரி 26 எப்படி நிர்ணயிக்கிறது அப்படின்னு சொல்லும் போது ஃபர்ஸ்ட் அரசியலமைப்பு திட்டத்தை வந்து நாம உருவாக்கணும்ட்டு பெரும் முயற்சி எடுத்து அதுக்கு தலைமை எடுத்தவர் யாருனாக்கா 1946 டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவருடைய தலைமையில இந்த அரசியலமைப்பு திட்டத்தை வந்து ஏற்பாடு செய்தாங்க. ஆனா அந்த அரசியலமைப்பு திட்டத்தை ஏற்பாடு செய்யும் போது டாக்டர் அம்பேத்கர் வந்து டிராப்டிங் கமிட்டி சேர்மனா வந்து அன்னைக்கு வந்து அறிவிச்சாங்க. அவர் வந்து 1949 நவம்பர் மாசம் 26ஆம் தேதி முடிச்சிட்டாரு டாக்டர் அம்பேத்கர். ஆனா அந்த நாளை வந்து கொண்டாட முடியாது அப்படின்ட்டு டிசம்பர்ல வந்து குடியரசு நாளை அறிவிக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அதுவும் நடக்கல. அதுக்கப்புறம் வந்து ஜனவரி 1, அதுக்கு நெக்ஸ்ட் மந்த் வரக்கூடியது ஜனவரி 1, ஜனவரி 1க்கு வந்து குடியரசு நாளை அறிவிக்கணும்னு டிசைட் பண்ணாங்க. அதுவும் நடக்கல. கடைசியா வந்து ஃபர்ஸ்ட் இந்த சுதந்திர தினத்துக்கு முயற்சி எடுத்த நாள் 1929 ஜனவரி 26ன்றதுனால அந்த நாளை நாம யாருமே மறக்க கூடாதுன்றதுனால தான் இந்த ஜனவரி 26 நம்மளுக்கு வந்து டிசைட் பண்ணாங்க. அப்பேற்பட்ட தலைவர்கள் இதுல வந்து முதல் முதலாக டாக்டர் அம்பேத்கருக்கு தான், அவர் தான் நம்மளுக்கெல்லாம் கடவுள். நீ வேற எந்த சாமியை கும்பிடுற கும்பிடல, அவங்க எல்லாம் வந்து நம்ம பார்க்காத கடவுள். பார்த்த கடவுள் வந்து ஒரே ஒரு கடவுள் வந்து டாக்டர் அம்பேத்கர் தான். கேஜிஎஃப்க்கு வந்த ஒரே ஒரு கடவுள் டாக்டர் அம்பேத்கர் தான். அம்பேத்கரை மறக்கிறவன் இந்த இந்தியாவிலே இருக்கக்கூடாது. அப்பேற்பட்ட ஒரு புனிதமானவர். அவர் சொன்னாரு, அதுக்கு முன்னாடி எல்லாம் ஓட்டு உரிமை வந்து லேண்ட்லார்டுக்கு மட்டும்தான் ஓட்டு உரிமை, நம்மளுக்கெல்லாம் கிடையாது, ஏழைப்பட்டவங்களுக்கெல்லாம் கிடையாது. ஆனா டாக்டர் அம்பேத்கர் சொன்னாரு, ஒன் மேன் ஒன் ஓட், ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டு எல்லா இந்திய நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ஓட்டு உரிமையை வாங்கி கொடுத்தாரு. ஆனா அப்பயும் அவர் சொன்னாரு, ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டு நான் வாங்கி கொடுத்தேன். ஆனா இன்னைக்கு 76 வருஷம் ஆகுது, ஒரு மனிதன் ஒரு மதிப்பு அப்படின்றது வந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைவேறவே இல்லை. ஆனா அது வந்து நாம உணர்த்தணும்னாக்கா, எதிர்காலத்துல நாம எல்லாருமே சமத்துவத்தை அடையணும்னாக்கா, நாம் எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து இந்த இந்திய நாட்டுக்கு, இந்த இந்திய நாட்டுல ஒரு ஒருத்தரும் இந்த நாட்டுக்காக போராடணுங்களுக்கு இங்க வந்திருக்கிறாங்க. நான் ரியலி வந்து இங்க சீனியர் மோஸ்ட் நம்ம கேஜிஎஃப்ல வந்து ஓரியண்டல் பகுதியில் வந்து ஒரு ஜேசிஓவா இருக்கக்கூடியவர் நம்முடைய மதிப்புக்குரிய எம்ஜி ரவிச்சந்திரன். அவர் வந்து எம்ஜி, அவர் வந்து ரவிச்சந்திரன் வந்து ஒரு சீனியர் மோஸ்ட் சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா நான் வந்து இந்த இந்திய நாட்டுல வந்து வருக வருக என வரவேற்கிறோம். அதே போன்று நம்முடைய பிரசிடென்ட், அதே போன்ற நம்முடைய வெங்கடேஷ் எம்எல்ஏ, அவரையும் நம்ம மறக்க முடியாது. அதே அதே அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் எல்லாருமே வந்து இந்திய நாடு என் வீடு, இந்திய மக்கள் என் மக்கள் என்று நாம் நினைவு கூர்ந்து எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
2 நிமிடம் பேசும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
5ஆம் ஆண்டு குடியரசு தின விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் அண்ணா திரு VC Ganesan நிரந்தர பஞ்சாயத்து தலைவர் அவர்கள் தலைமையில் நடந்து கொண்டிருக்கும் இந்த குடியரசு தின விழாவிற்கு எம் அழைத்ததற்கு ராஜா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த நாளில் அவர் ஓரியண்டல் வட்டத்திற்கு புதியதாக பஸ் ஸ்டாண்ட், ஆட்டோ ஸ்டாண்ட் அமைத்திட வேண்டும் என்று தினந்தோறும் வந்து என்னிடத்தில் பேசிக் கொண்டிருப்பார். சரி ராஜா, நீ இம்மிடியட்டா அந்த வேலையை பாரு என்று சொல்வேன். இந்த காரியத்திற்கு ராஜா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று 75வது ஆண்டு குடியரசு தினம் கொண்டாடப்படுகின்றோம். இந்த தினத்தில் ஏதாவது ஒரு இந்த ஏரியாவுக்காக எதனா ஒன்று பண்ணது என்னுடைய ரொம்ப நாள் ஏமு. இந்த அம்பேத்கர் எஜுகேஷன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அது முன்னே ரெஜிஸ்டர் ஆகல, ரெஜிஸ்டர் பண்ணுவோம் ஷார்ட்லி. இந்த ட்ரஸ்ட் இது ஏம் என்னன்னா, ஏரியால எல்லா எஜுகேட்டடா இருக்கணும்ன்றது தான் எங்களுக்கு. ஒரு ஒரு வீட்லயும் ஒரு ஒரு எஜுகேட்டட் முன்ன வரணும். இங்க இதெல்லாம் படிச்சு இந்த ஏரியா பேரை முன்னேற்றணுன்றது தான் எங்களுடைய இதுவே. இன்னும் ஷார்ட்லி இவருக்கு லைப்ரரி ஒன்று ஸ்டார்ட் ஆகுது, இன்னும் ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ் ஒன்று ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் ஷார்ட்லி அது அரேஞ்ச் பண்ணினுக்கிறோம். அதுக்கு இங்க வந்துக்கிற தலைவருங்கெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்ல இருக்கிறாங்க. முதல்ல வந்து எங்க அண்ணன் எல் பாபு அவர்கள் எனக்கு ரொம்ப உறுதுணையா, எது கேட்டாலும் இல்லைன்னே சொல்றது இல்லை எனக்கு. நீ பண்ண நாக்கிற, நீ எதுனா பண்ண, நீ எதனாக்கிறன்னு. அது போல அதே போல அண்ணா வேசி கணேசன் ஓரியண்டல் பஞ்சாயத்து தலைவர் அவரும் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்ல இருக்கிறாரு. அதோட எங்க இது போல எல்லா தலைவர்களும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. இன்னைக்கு 5வது வார்டு கவுன்சிலர் அவங்க வந்து ப்ரோக்ராம்ல இருக்கிறதுனால இங்க கலந்து கொள்ள முடியல. அவங்களுக்கு இந்த இதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் சிறிது நேரத்துல இந்த ஆட்டோ ஸ்டாண்ட் ஓபன் பண்றதுக்கு திரு எல்பாபா அவர்கள் இங்க கூடியிருக்கிற அனைவரும் வந்துக்கிறோம். சிறப்பிக்குமாறு அவரை கேட்டுக்கொள்கிறேன்.
இந்திய நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். குடியரசு தினமான இன்றைய தினம் இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது நாடு ஆங்கிலேயர் வெள்ளைக்காரன் ஆட்சியில் அடிமைகளாக வாழ்ந்து 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாள் நமக்கு சுதந்திரம் பெற்றது. எப்படி சுதந்திரம் பெற்றது? இந்த நாட்டில் போராட்டம் ஏற்பட்டு நாட்டில் உள்ள மக்களுக்கு சுதந்திரம் வேண்டும் என்பதற்காக லட்சக்கணக்கான மக்கள் தெருவில் போராடி பல உயிர்களை, லட்சக்கணக்கான மக்களை உயிர்களை பறிகொடுத்து, பல அங்கங்களை பறிகொடுத்து, வெள்ளையனே வெளியேறு என்ற வெறித்தனத்தோடு போராடி பெற்ற சுதந்திரம் தான் சுதந்திர நாள் ஆகஸ்ட் 15 அன்று. ஜனவரி 26 அன்று நமக்கொன்று ஒரு நாடு அங்கீகாரம் அரசாங்கம் அமைக்க அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கின்றோம். இப்பொழுது.
மாமா இங்கே பாரு, மாமா அங்கே பார்த்துங்கிற, இங்கே பாரு, நீ ஃபோட்டோ தான் முக்கியம் உனக்கு.